Hi guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஐஸ் சாப்டர் 2 தான் கைஸ். நம்ம என்றைக்கோ பார்ட் 1 போட்டோம் கைஸ். அது 4 மாதம் ஆச்சு. இன்றைக்கி தான் நம்ம பார்ட் 2 வீடியோ விளாட போகிறோம் கைஸ். வாங்க, இந்த வீடியோக்கு கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் ஷேர் தட்டி விடுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். இன்னும் நம்ம பார்ட் 3 வீடியோ கண்டிப்பாக போடுவோம் கைஸ். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வந்து கைஸ், இது ஒரு கைவிடப்பட்ட ஹாஸ்பிட்டல் கைஸ். நான் இந்த கேமை பற்றி சொல்லணும்னு ஒன்றும் அவசியமே இல்லை கைஸ். ஒரு லிக்விடாக குடிச்சிட்டு வேக பட்டன் அமுக்கிட்டு போனால் தலை கேராகி சுற்றிக்கிட்டே இருக்குது. சில நல்ல வேளை மேலே பேஸ்மெண்ட்டுக்கு வராமல் மேலே மாடிக்கு வந்துட்டேன் கைஸ். இங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு மூட்டை கிடைக்குமான்னு பார்த்தா நல்ல வேளை ஒரு ரூம் கிடச்சிருக்கு. நல்ல வேளை இங்கே பாருங்கள் கைஸ், ரொம்ப இருட்டாக இருக்குது கைஸ், கண்ணே தெரிய மாட்டேங்குன்னு பார்த்தா ஒரு பச்சை பொடி இருக்குது. சரி, அதை எடுத்து குடித்தா கொஞ்சம் தெளிவாக இருக்குது, கொஞ்சம் வேகம் வருது கைஸ். பக்கத்தில் பார்த்தா ஒரு மூட்டை இருக்குது, ஒரு மூட்டை எடுத்துட்டேன் கைஸ். அந்த ஏதாச்சும் ட்ராயரை ஓப்பன் பண்ண முடிஞ்சால் முடியல கைஸ். மேலே இங்கே பக்கத்துலேயே ஒரு மூட்டை இருக்குது கைஸ், அதுவும் எடுத்துக்கிட்டேன் கைஸ். இப்போ பாருங்க கைஸ், இங்கேருந்து ஏதோ தலை ரொம்ப சுற்றிக்கிட்டே இருக்கு கைஸ், தள்ளாடிக்கிட்டே இருக்கிற மாட்டமே இருக்கேன். சரி, வேறு ரூமுக்கு ஏதாச்சும் போய் பார்க்கலாம்னு போய் வேகமாக போய் பார்க்குறேன் கைஸ். இங்கே பாருங்க, அவன் வரா மாட்டமே எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குது கைஸ். இந்த பிஜிஎம்மை போட்டு கொள்றானுங்க கைஸ். இங்கே பாருங்க, 2 மூட்டை இருக்குது, சூப்பர் கைஸ். இங்கே பாருங்க, 2 மூட்டை, ஒரு லிக்விடும் குடிச்சிட்டேன் கைஸ். தலை ஏற்கனவே கிளியராக சுற்றுரு கைஸ். இங்கே பாருங்க, இன்னொரு மூட்டை, மொத்தம் இங்கே பாருங்க 3 மூட்டை நம்ம எடுத்துட்டோம். இங்கே போகிற கேப்பில் இந்த கண்ணை வேறு எடுத்துப்பா, அப்போ தான் அந்த பேய் எங்கே வருது இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும் கைஸ். வாங்க அடுத்த இங்கே பாருங்க, பக்கத்து வெளியே வந்து அடுத்த செகண்டே ஒரு கண்ணு ஒரு மூட்டை கிடச்சிருச்சு, சூப்பர். இன்னொரு பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது, போய் எடுப்போம் கைஸ். இங்கே பாருங்க ஒரு மூட்டை, இங்கே பாருங்க கைஸ், கண்ணை எடுத்துட்டு இங்கே பாருங்க பக்கத்துலேயே மூட்டை எங்கே இருக்குன்னு பச்சை கலர் லிக்விட் 2 குடித்தா மூட்டை எங்கே இருக்குன்னு எல்லாமே நம்மளுக்கு தெரியுது கைஸ். இங்கே பாருங்க கைஸ், நம்ம பக்கத்துலேயே ஒரு மூட்டை இருக்குது, அதுவும் தெரியுது. கீழே இத்தனை மூட்டை இருக்குன்னு நம்மளுக்கு பேஸ்மெண்ட்லேருந்து கீழே நம்ம இருக்கிற ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் நம்மளுக்கு தெரியுது கைஸ். இங்கே பாருங்க, இங்கே ஒரு லிக்விட் இருக்குது. சரி, அந்த லிக்விடை குடிச்சா இப்போ பாருங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்மளால் மூவ் பண்ண முடியும். சாரி கைஸ், நம்மளால் வாய்ஸ் ஓவர் கொஞ்சம் கொடு. நம்ம வந்து 4 மாதம் ஆச்சு நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்து. இப்போ பாருங்க கைஸ், நம்ம போகிற பேய் வந்து டெலிபோர்ட் ஆகி ஃபோட்டோ வழியாக போக பாருங்க கைஸ். இப்போ நான் ஸ்லோ மோஷனில் காட்டுற பாருங்க கைஸ், ஃபோட்டோ வழியாக நல்ல வர உள்ளே போகுது கைஸ். வேறு எங்கேயோ டெலிபோர்ட் ஆகி எங்கள் ஒய்யால ஜஸ்ட் மிஸ் கைஸ், உயிர் பயத்தை காட்டிடுச்சு நம்மளுக்கு. நம்ம இருக்கிற ஃப்ளோவில் தான் பேய் வருது கைஸ். கைஸ், நம்ம இந்த வீடியோக்கு யார் இன்னும் லைக் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ஒவ்வொன்றா நம்ம நோட்டிஃபிகேஷனோட வரும். நம்ம மொதல் லைக் மட்டும் எதிர்பார்ப்போம் கைஸ். கைஸ், நம்ம வீடியோ இப்போ ரொம்ப டவுனில் போய்கிட்டு இருக்குது, வீடியோ போட மாட்டேங்குன்னு எல்லாரும் கமெண்ட் பண்ணுறீங்க. இப்போ அதனால தான் இந்த ஐஸ் சாப்டர் 2 போடுறேன். இன்னும் 3 இருக்குது, 4 இருக்குது கைஸ். கண்டிப்பாக நான் போடுறேன். வெளியே வந்துட்டு கண்ணை எடுத்துகிட்டு இப்போ பக்கத்து ரூமுக்குள்ளே சீக்கிரம் போயிட்டேன் கைஸ். நல்ல வேலை கைஸ் வந்துட்டேன். இங்கே பாருங்க, மின்னு இந்த லைட்டு பிங்க் ஆகிக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது கைஸ். இங்கே பாருங்க, இப்போ சோப்பு லிக்விடு பச்சை லிக்விடை கொடுத்துருக்கு கைஸ். இப்போ பாருங்க, ஃபாஸ்ட்டாக வேகம் நம்மளுக்கு இருக்குது கைஸ். இப்போ நம்ம மொத்தம் எத்தனை மூட்டை கலெக்ட் பண்ணியிருக்கோம்னா மொத்தம் 11 மூட்டை நம்ம எடுத்துருக்கோம் கைஸ். இன்னும் 10 மூட்டை நம்மளுக்கு வேணும். இப்போ பாருங்க கைஸ், எந்தெந்த ரூமுன்னு தெரியாமல் கண்ணு மூணு தெரியாத அளவுக்கு போய்கிட்டே இருக்கேன் கைஸ். அவ்வளோ வேகத்தில் போய்கிட்டே இருக்கேன். குறுக்க எதுவும் வந்துடக்கூடாது. இங்கே பாருங்க, முன்னாடியே ஒரு மூட்டை இருக்குன்னு எடுத்துகிட்டு போயிட்டேன். 12 மூட்டை இருக்குது கைஸ். சரி, பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது. சரி, இன்னொரு மூட்டையும் ஒரு கண்ணு நம்ம எடுத்து வச்சுப்போம் கைஸ். இந்த கண்ணு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்க, ட்ராலை ஓப்பன் பண்ணால் ஒரு மூட்டை இருக்குது. மொத்தம் 14 மூட்டை. சீக்கிரம் சீக்கிரம்னு பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமுக்கு போய் கபோர்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஏதாச்சும் மூட்டை இருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை கைஸ். லிக்விடாக கொடுக்குறானுங்க. சரி, ஏதோ ட்ராயில் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தா அதுக்குள்ளே அந்த பேமெண்ட்டை வந்துட்டாங்க கைஸ். நம்மளுக்குன்னு எங்கேருந்து வரான்னு கண்ணை யூஸ் பண்ணி பார்த்தா நம்ம இருக்கிற பேஸ்மெண்ட்டுக்கு தான் கரெக்டாக வராங்க கைஸ். சாரி கைஸ், நம்ம இருக்கிற ரூமுக்கு தான் கரெக்டாக வரான். சரி, எங்கேயாச்சும் இவன் போய் தொலைவான்னு பார்த்துட்டு பக்கத்தில் என்னடா ரூம் இருக்குன்னு போய் பார்த்தாங்க. பாருங்க கைஸ், என்ன ரூம்னு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா எது என்னடா இந்த ரூம் புதுசாக இருக்குன்னு பார்த்தா கக்கூசு. கக்கூசு விளாடா போய் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், சோப்பு லிக்விடு 2 குடிச்சா கண்ணு நிறையா கொடுப்பானுங்க போல இருக்கு கைஸ். சரிங்க கைஸ், இப்போ அவன் போயிட்டான்னு நினச்சி இப்போ பாருங்க, கண்ணை யூஸ் பண்ணி பார்த்தா அவன் நம்ம இருக்கிற இடத்துக்கே சுற்றி சுற்றி வரானே. மேலே போயிட்டு இங்கேயே ஏன்டா சுற்றி சுற்றி வர லூசு பையில. சரி, எங்கேயாச்சும் போய் தொலைடா மொட்டை பையில. டே என்னை வெறி ஏற்றி பார்க்குறியாடா, என்ன நாங்கள் பேஸ்மெண்ட்டு கீழெல்லாம் போய் பார்க்கலடா. சரி, நீ வந்தாவா வராட்டி போய் தொலைடான்னு பக்கத்து ரூமில் எங்கேயாச்சும் போய் பார்க்கலான்னு கைஸ். ஆனால் போய் வந்தால் எல்லாமே நம்ம பார்த்த இடமே தான் இருக்குது கைஸ். ஒன்று கூட புதுசாக கூட இல்லை கைஸ். இன்னும் நம்ம கீழே போய் பேஸ்மெண்ட்டில் போய் பார்க்கல. இங்கே பாருங்க, ரொம்ப இருட்டாக இருக்குது. கண்ணை கட்டி காட்டில் விட்டால் மட்டுமே இருக்குது. நல்ல வேளை ஸ்பீடு அமுக்கி வேகத்தில் கீழே போய் மூட்டை இருக்காமான்னு போய் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கைஸ். கைஸ் சீக்கிரம் போகணும் கைஸ். ஏன்னா டெலிபோர்ட்டை ஆய்க்கு வந்துக்கிட்டே இருக்கேன். டெலிபோர்ட்டாக வேணா எங்கே எங்கே இருக்கான்னு தெரியல. கீழே வந்து 2வது செகண்டு நம்மளுக்கு 2 மூட்டை கிடச்சிருச்சு கைஸ். 16 மூட்டை, இன்னும் நம்மளுக்கு 4 மூட்டை கிடச்சிருச்சுன்னா இந்த இடத்த விட்டு நமக்கு ஓடிடுவோம் கைஸ். இங்கே பாருங்கள், நம்ம மூட்டையை கலெக்ட் பண்ண வந்தால் வந்த வழியை பார்த்தே நம்மளை அனுப்பி விட்டுக்கிட்டே இருக்குது கைஸ். நான் விட மாட்டேன்டான்னு நான் இன்னும் இங்கே பாருங்க கைஸ், 4 மூட்டைக்காக எந்த நேரம்னு தேடிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, போர்டை திறந்தா ஒரு மூட்டை கிடச்சிருக்கு. சூப்பர். இங்கே பாருங்க கைஸ், பேமாண்டி அதுக்குள்ளே வந்துட்டான் மொட்டை தலையா. டேய் எங்கடா எங்களை இருக்க விட மாட்டிக்கிறியடா என்னென்ன ஒரு 3 மூட்டை எடுத்துட்டா நான் அந்த வீட்டை விட்டு காலி பண்ணிடுவேன். இங்கே பாருங்க கைஸ், ஃபோட்டோ வழியாக டெலிபோர்ட் ஆகி போகிறான். நம்ம எங்கே இருக்கானா கண்ணை யூஸ் பண்ணா அவன் ஃபோட்டோ வழியாக டெலிபோர்ட் ஆகி வேறு எங்கேயோ ரூம் விட்டு ரூமாக போய்கிட்டு இருக்காங்க. சரி, அவன் போயிட்டான்னு தெரிஞ்சு நம்ம இருந்தாலும் கொஞ்சம் பதுங்கி பதுங்கி போவோங்க. ஏன்னா இவனை கொஞ்சம் நம்ம ஏமாற்ற முடியும் இந்த கேமில். மற்ற பையங்களை நம்ம கொஞ்சம் ஏமாற்ற முடியாது. இவனை கொஞ்சம் ஏமாற்றி நம்ம ஒழியலாம் கைஸ். சரி கைஸ், இவன் போயிட்டான் போல இருக்குது கைஸ். ஆனால் லைட் மட்டும் மிங்க் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் பார்த்தா இப்போ பாருங்க கைஸ், ரன்னுன்னு கேட்டால் என்னடா ரன்னுன்னு நம்ம சும்மா இப்போ திரும்பி பார்த்தா நமக்கு பின்னாடி இருக்காங்க கைஸ். ஓடுறான்னு ஸ்பீட் பட்டன் அமைக்கி செம்ம ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எவன் வந்தாலும் சரின்னு பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது கைஸ். நல்ல வேளை ரூம் வழியாக போயிட்டேன். சீக்கிரம் நல்ல வேலை கைஸ், நமக்கு பின்னாடி வந்திருக்காங்க கைஸ். இல்லைன்னா நம்ம இன்னும் செத்துருப்போம். அவன் கண்ணை வச்சு எங்கே வரான்னு பார்ப்போம் கைஸ். நம்ம ரூமில் தான் கைஸ் அவன் வந்துக்கிட்டு இருக்கான் திருப்பி.
மேலே போகலான்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே கண்ணு பவர் போயிடுச்சு கைஸ். நம்ம அது வரைக்கும் பேஸ்மெண்ட் போயிடலாம் கைஸ். பேஸ்மெண்ட்டில் தான் இன்னும் மூட்டை இருக்குது நம்மளுக்கு. மொத்தம் 3 மூட்டை. இப்போ 17 மூட்டை கலெக்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் 3 மூட்டைக்காக தான் இப்போ நம்ம இவ்வளோ நேரம் நம்ம அடி வாங்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் போய் அது எங்கே இருக்குன்னு பார்ப்போம் கைஸ். கைஸ் இருக்குது இங்கே பாருங்க கைஸ். இந்த ரூம் வழியா அந்த ஃபோட்டோ வழியாக தான் நம்ம போய்கிட்டு இருந்தாங்க கைஸ். இந்த கபோர்டை 1 2 போடு, சூப்பர். இன்னும் ஒரு மூட்டை 20 கைஸ், 20 கிடச்சிருச்சு. சூப்பரு. ஆனால் எப்படி தான் நம்ம வந்த வழியை கண்டுபிடிச்சி போகிறோம்னு நம்மளுக்கு இன்னும் தெரியல கைஸ். கண்ணை கட்டி காட்டில் விட்டா கதை மாட்டமே வந்த இடத்துக்கே வந்துக்கிட்டே இருக்குங்க கைஸ். யோ சீக்கிரம்டா டேய், வெறி ஏற்றுறீங்களாடா கைஸ். இந்த வீடியோக்கு இது வரைக்கும் யார் பார்த்துட்டு இருக்கீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க கைஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் நம்ம சேனலில் நோட்டிஃபிகேஷனோட வர கைஸ். இந்த வீடியோக்கு நான் எப்படியோ ஒரு 50 லைக் எதிர்பார்க்குறேன். ஏன்னா லைக்கை பொறுத்து தான் நம்ம அடுத்த வீடியோ போடலாமா வேணாமான்னு இருக்கும் கைஸ். அப்போ தான் பார்ட் 3 நான் எடுத்து வச்சுருக்கேன். பார்ட் 3 வீடியோ கண்டிப்பாக வரும் கைஸ். பார்ட் 4 வீடியோவும் கண்டிப்பாக வரும். நான் எடுத்து வச்சுருக்கேன் கைஸ். நீங்கள் இந்த வீடியோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வரும் கைஸ். பார்த்துட்டு யாரும் லைக் பண்ணாமல் மட்டும் போயிடாதீங்க கைஸ். உங்களுக்காக தான் இந்த வீடியோலாம் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எப்பயுமே நம்ம ஃப்ரீ ஃபயர் வீடியோவை போடுறேன், அதுக்கு பதிலாக இந்த வீடியோவை நம்ம போட்டிருக்கேன். வாங்க சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல வேளை ஒரு இதை கண்டுபிடிச்சிட்டேன் கைஸ். வந்த வழியை கண்டுபிடிச்சிட்டேன் கைஸ். சுற்றி சுற்றி ஒரு 20 நிமிஷம் நான் பாதி சீனை கட் பண்ணிட்டேன் கைஸ். ரொம்ப உங்களுக்கு டென்ஷனாக ஆகும். நல்ல வேளை கைஸ் ஹெட்செட்டோட கண்டுபிடிச்சி நம்ம இந்த ரூமை விட்டு போயிட்டோம். சூப்பர் கைஸ். இந்த ரூமையே விட்டு போயிட்டோம், இந்த ஆஸ்பத்திரி விட்டு நம்ம நல்ல வேளை போயிட்டோம் கைஸ். சூப்பர் கைஸ். நல்ல வேளை நம்ம இது வரைக்கும் அந்த மொட்டை பையன் நம்ம இது வரைக்கும் கண்ணால் நம்ம பார்க்கல கைஸ். அது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு நல்ல நேரம் கைஸ். நம்ம எப்படியும் நம்ம பார்ட் 2 வீடியோவும் சூப்பராக முடிச்சிட்டோம். பார்ட் 1 வீடியோவும் முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கைஸ். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
Audio Jungle.